nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
உன்னையத்தான் சொன்னேன்.
நீயே என் வாழ்வுக்கு நிகரான குரு குரு ஐயா கூப்பிடுறாரு. சுட சுட அதிர்ஷ்ட சுட்டு தராங்க, இப்போ வாங்கிட்டு வா போ.
ஏய்
அந்த டவல் போடு. என்ன அது ரத்தமாக்குது?
இங்க வா, இங்க வா.
என்னடா எங்க கட்டிருந்தாங்க மாட்டு?
ஏன் மோட்டர் மூடுற? இங்க வா. வாடங்க.
ஏய், சொட்டு நீர் பாசனம்.
வா என்றால் வர வேண்டும். அழைப்பது யார்? கமான்.
மோட்டரை ஏன் மூடுற சொல்லு? பனியில் நனைஞ்சிரும், மோட்ரு செல்ஃபு எடுக்காது, அதனால மூடுறன்னு வரேன்னு சொல்ல.
வா வா வாடா, வாடாங்க, வாங்க. என்ன நான் என்ன ஓ மேல நான் ஓ நீங்கடா.
என்னடா அவன் வித்த காட்டிக்கிறான், நீ என்ன பார்த்துக்கிற? குரு
ஏய் நீ போ, நீ போ, நீ போ. ஏய் வாடங்க.
குரு எங்க குரு அடிச்சா தான்
ஏய் வாங்க.
விடாங்க.
நானா வந்து காட்டுறேன்.
இல்லைங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, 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 வர சொல்லி இசாடா அவன் இங்க வா.
சோத்த துண்ணுமா சோத்த முடிக்குமா வீட்டுல படுத்துக்கமான்னு இல்லாத பாப்பா உள்ளூர்ல அவருக்கு அடி நஞ்சிக்கு இருக்குது. இப்போ
ஆமா, எதுக்கு இப்ப கை தட்டின நீ? இங்க வா, இங்க வா. டேய், எதுக்கு கை தட்டின?
போ, கல்யாணம் பண்ற போ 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 போ, ரத்த ஓட்டப்பா போப்பா.
இங்க வா, இங்க வா. எதுக்கு கை தட்டின?
எஜமா வாடா எஜமா.
இங்க வாங்க.
தப்பட்டியில நம்பர் யாரோ சொல்ல தெரியாது. ஏ கண்ணா எட்டால அந்த பாட்டுல
எதுக்கு கை தட்டின? எதுக்கு கை தட்டின? வடங்க, வடோ.
கை தட்டுறா இந்த வை
ஆ வர இருடா.
நம்மள வளர்த்த கடை முட்டை வந்த
கையில பெரியவர் மரியாதை கொடுப்பா. இனிமேல் பெரியவர் கண்டால் என்ன செய்ய வேண்டும்?
கொட்டா உள்ள சுனாமி வந்து ஒரு ஆளு இல்லைங்க, எல்லாரையும் எல்லாரையும் ஆளை
கையெடுத்து வணங்க வேண்டும். கையெ கையெடுத்து வணங்க வேண்டும்.
ஏய்,
நான் நினைத்தா
இந்த மகேந்திரபுரி நாடு
பாத்தியா, நாய் சுடக்கூட வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்கல.
தலையை விட்டு சிலிப்பி நடக்குதுன்றாங்க.
நாட்டு தலை காட்டக்கூடாது.
போ, நான் தடுத்துற போ,
மீறி யாராவது நடந்தால்
உனது உயர். ம், ம், ம்.
முக்காத வண்டி வருது பாரு, மாட்டி தூங்க போ.
நம்ம நம்ம வீட்டுல யாரு என்ன பொருள் தெரியல. ஆ தாமு தாமு காட்டாம பாரு. கோயிலுக்கு வந்து சிமெண்ட் யாரு
ஆமா, கிரேடஸ் வச்சுங்கிறாரு, இறங்கு போ.
போறவனை ஏன்டா போட்டேன்னு கேக்குற? அவர் கம்முன்னு தானே போறாரு.
போட்டுன்னு கேட்கறேன்.
அவர் எதுக்கு போட்டேன்னு கேட்பேன்.
போட்டியா போட்டியான்னு கேட்டேன். போட்டியா உள்ள வச்சிருந்தியா அதை போட்டியா போட்டியான்னு கேட்டேன். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். அது ஒரு அழகு. சிவா எங்கடாங்கிற
அச்சுமா அவன் கேட்டான். அச்சுமா
என்ன ஓடி காட்டுறா?
நீ அடிக்காம போக மாட்டேன் அதானே?
பொட்டை நான் வாங்கிட்டேனா?
சத்தியமா அவன் தான் கேட்டான்.
இங்கே வா, கிட்ட வர.
நீ அடிக்க கிட்ட வரலன்னா எவன் வாங்குறது? கேட்கறவன் அடிக்க மாட்டேன். நான் சொன்னேன், ஒரு கத்த கத்தியா மீச வச்சுக்கிறாரா சீர்காழி சுத்தாவே.
சீர்காழி சீர்காழி கோவிந்தராஜா சீர்காழி கோவிந்தராஜன்றான்.
நீ போ, நீ போ, நான் பார்த்துக்கிறேன் போ. நீ போவாய், நாங்க பாத்துக்கிறோம்.
வா
அதுதான் அதுதான்.
ஏன்டா ஏன்டா வரவும் போறவங்கட்டெல்லாம் உத வாங்குற? போயிட்டானா பாடு. அம்மா நான்
டேய் டேய் டேய், எதுக்குடா வாயில கோலை விடுவ?
வேற என்ன உள்ளான்ற?
கிடைக்கிறோம். வரவன் போறவனா
இல்ல நான் இல்லைங்க இல்லைங்க யார் சொல்ற?
வரவன் போறவன் நான் உன்ன மாதிரி மாடு மேய்க்க தானே
இல்லைங்க
அவன் அதை மட்டுமா சொன்னான்? முன்னாடி சொன்னான், அந்த பொட்டை பையன் சூத்து மேலதான் அடிப்பானா, ஏன் என் காலு மேல அடிக்க மாட்டானான்னு கேட்டாச்சுமா.
என்ன சொன்னா? வர சொன்னா அந்த வர சொல்லு சீக்கிரம்.
நான் சொல்லியிருப்பேன் ஐயா.
நீ சொல்ல மாட்டே, எனக்கு தெரியுமே. இப்ப சொல்ல மாட்டே நீ. நாங்களாம் எங்க போனதான் சொல்லுவேன்.
கண்ணனோ நிஜமா எனது பிள்ளை. ஐயோ எப்பத்தான் பொய்து வெடியுமோ?
நீ நல்ல கதிக்கு போய் விடப்பா பாவி.
பாவம், பாலிலே விஷம் கலந்து நான் தெரியல அது லைன் லைனா. அம்மா வெளுத்ததெல்லாம் பாலன்னு நினைக்கிறேன். உன் நல்ல மனதுக்காமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டும். அயல் நாட்டிலே படித்து பட்டங்களை பெற்று தாயகம் ஓடி வந்தார். மாபெரும் சபையிலே இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு இளவரசி கரத்திலே திரு ஓட்டை கொடுக்கும் நிலைமை வந்துவிட்டது. பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்றுவிட்டு பழி உன் மீது போட்டு விட்டானம்மா. இப்ப ஏற்பட்ட செயலை செய்தானே அந்த கருணாகம், அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நின்றுமோ, அந்த பால் நான் மென்டலி நானும் மென்டலி நானும் மென்டலி நீயும் மென்டலி நானும் மென்டலி நீயும் மென்டலி, எப்பவுமே சுப்புராயன் தான் மென்டலி. ராமு, நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடவா இல்ல சிக்கன் சாப்பிட்டு சுச்சி பாவா?
நீ என் மென்டல, நீ மென்டல்னு கண்ணு போகலன்னு தான் தெரிய போகுது எனக்கு. இப்ப தெரிய போகுது. இப்ப தெ-
ரொம்ப நேரமா
நான் போற பஸ்ஸு கவுரணும், அந்த பஸ்ஸில் தானே நீ வர சொல்லாமா?
ஐயோ
ஆளை பார்த்தா ஒரு பேச்சு பேசுவான் அவன், ஆள் உள்ள போயிட்டா ஒரு பேச்சு பேசுவான். இதே மாத்தி மாத்தி பேசுற வேலை தான். ம்? பேசுவியா?
பேச மாட்டேங்க, பேச மாட்டேன், தடுத்துறான் அவளை.
பேசுவல?